இந்த நடிகரை போல இருக்க வேண்டும் என ஆசைப்பட்ட சிவாஜி யாருன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு நடிப்பு சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் அவர்கள். அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். பராசக்தியில தன் நடிப்பை தொடங்கிய சிவாஜி அதற்கு பிறகு தொடர்ச்சியான பல படங்கள்ல தன் நடிப்பு திறமையை காட்டி மக்களோட நன்மதிப்பை பெற்றாரு. சரித்திர படங்கள், புராணங்கள், வரலாற்று கதைகள், குடும்ப பாங்கான கதைகள் என அனைத்து விதமான கதாபாத்திரங்களிலும் நடிச்சு அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டுவாரு. சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வரும் ஒவ்வொரு கலைஞருக்கும் சிவாஜியோட படங்களை பார்த்தால் தெரியும் எந்த மாதிரி நடிக்கணும், எந்த மாதிரி உணர்வுபூர்வமா நடிப்பை வெளிப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் அவர் நடித்த படங்கள் மூலம் இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ளலாம். இந்த நிலையில பிரபல குணச்சித்திர நடிகரான ஏ ஆர் ஸ்ரீனிவாசன் சிவாஜியுடனான தனது அனுபவங்களை ஒரு பேட்டியின் மூலம் பகிர்ந்திருக்காரு. அதாவது சிவாஜி நடித்த ஜல்லிக்கட்டு படத்துல ஏ ஆர் ஸ்ரீனிவாசனும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடித்தாராம். அப்போது இடைவேளை நேரத்துல ஸ்ரீனிவாசன் எழுந்து போகும்போது சிவாஜி எங்கே போகிறாய், வந்து உட்காரு அப்படின்னு சொன்னாராம். இவரும் வந்து உட்கார ஸ்ரீனிவாசனை சிவாஜி உற்று பார்த்து கொண்டே இருந்தாராம். அதற்கு ஸ்ரீனிவாசன் ஏன் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள் என கேட்க சிவாஜி அவர்கிட்ட உன்ன மாதிரி உயரமும் நிறமும் இருந்தா நான் இந்த உலகத்தையே வித்திருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு ஸ்ரீனிவாசன் ஏன் இப்ப கூட அப்படிதானே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். சிவாஜியோட இந்த எண்ணத்தை மாற்றுவதற்கு அவரிடம் ஸ்ரீனிவாசன் சொன்ன பதில் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதாவது இந்த மாதிரி உயரமும் கலரும் இருந்தாதான் ஐஜி கதாபாத்திரம், குணச்சித்திர அப்பா கதாபாத்திரம், சில்க் ஜிப்பா போட்ட பாத்திரம், இப்படி இந்த மாதிரி பாத்திரங்களுக்கு மட்டும்தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு கூறிட்டு, மேலும் என்னை தில்லானா மோகனாம்பாள் படத்துல தாங்கள் நடித்த கதாபாத்திரத்திற்கு மாற்றி கற்பனை செய்து பாருங்க, மோகனாம்பாள் என்னை காதலிக்க மாட்டேன் என்று சொல்லி ஓடி விடுவாள் என்று கூறினாராம். இதை கேட்டதும் சிவாஜி விழுந்து விழுந்து சிரித்தாராம். உங்களுக்கு சிவாஜி அவர்களுடைய எண்ணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவரை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.